நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில பாத்தீங்கன்னா அருமையான கண்ணு மாடு, ஜெர்சி கிராஸ்ல சேர்றது, இளம்பால் மாடுன்னு சொல்லலாம். கண்ணு ஆனா காளை கண்ணா பொட்டை கண்ணா?
பொட்டக்கண்ணா.
பொட்டை கண்ணு, அதாவது கிடாரி கண்ணோட வாங்கியிருக்காங்க. ஆஹ் மடிக்கால் எல்லாமே பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு தான். எந்த ஏரியால இருந்து வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். ஆஹ் அப்படியே பதிவுக்கு போயிடுவோம். அண்ணா வணக்கம்,
Welcome to Tamilsingam channel.
வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்துருக்கேண்ணா.
விழுப்புரம் மாவட்டம்,
கண்டாச்சிபுரம் தாலுக்கா வீரப்பாண்டி கிராமம்.
வீரப்பண்டி கிராமம்.
ஆமாம், விவசாயம் தான்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயி தான். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த சந்தை எப்படி இருக்குது?
வீட் நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா இருக்கு. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, அதனாலதான் கேட்கறேன். அங்க இருக்கிற சந்தைகளுக்கு இங்க இருக்கிற சந்தைகளுக்கு என்ன வித்தியாசம்?
இங்கே பார்த்தா தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது சந்தை பார்க்கறதுக்கு.
சந்தை பெருசா இருக்கு, நிறைய ரக ரகமா மாடுகள் வருது.
ஆமாம், நல்லா ஹெச்எஃப், ஜெர்சி, சிந்து எல்லாம் கலந்த மாடு, எல்லாமே கலப்படமாக இருக்குது, எல்லாம் இருக்குது மாடு.
சரி சரி சரி, ஓகே. இப்போ வந்து நீங்க கண்ணு மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஈரோடு மணிகண்டன் ரெண்டு மாடு இதோட வாங்கிக்கிறோம்.
ரெண்டு மாடு. ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
ஆமாம், இப்போ ஒரு மாடு ஒன்று வாங்கிக்கிறோம்.
இளம்பால் மாடு.
ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாடு ஒன்று வாங்கிக்கிறோம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
அது எப்படி இருக்குங்க மாடு இப்போ?
அவர் சொன்ன கறவோட க சேர்ந்து தான் வருது.
கறவை அதோட சேர்ந்தா வருது.
ஆமாம், அது ஏ பதினாலு லிட்டர் சொன்னார், அது பதினஞ்சு லிட்டருக்கு வருது.
எத்தனை லிட்டர் அவர் சொல்லியிருந்தாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி? ஆ, பாஞ்சு லிட்டர் கேட்ட வருது.
ஆமாம், அது ஒரு ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு வாங்கி போனோம் அந்த மாடு, ஹெச்எஃப் மாடு.
சரி சரி. அப்போ ஆ
ஆமாம், அது நல்லா சொன்னதால கறவை சேர்ந்து வருது.
கறவை சேர்ந்து வருது. இப்போ கறந்துட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாம், கறந்துட்டு தான் இருக்கிறேன்.
கறந்துட்டு தான் இருக்கு. சரி, ஓகே. இந்த இதுக்கு வந்து எத்தனை லிட்டர் பால் சொல்லியிருந்தாரு?
அஞ்சு அஞ்சு பத்து சொன்னார்.
அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணா.
இது கொஞ்சம் சைஸ் மாடு தான்.
ஆமாம், வீட்டுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் ரெண்டு மாடு இருக்குது.
ஆ
அது பார்த்து பால் ப பத்தா குறைக்கு இது கொஞ்சம் எத்தனை பேர் போட்டு சேல்ஸ் பண்ணலாம்.
சரி சரி. ஏற்கனவே ரெண்டு மாடுகள் வச்சிருக்கேன் நீங்க.
ஆமாண்ணா.
இப்போ இதுவும் கொண்டு போகும்போது மூணு மாடு ஆயிரும். இப்போ பால் கறந்து எப்படி சொசைட்டிக்கு ஊத்துற மாதிரியா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, சொசைட்டிக்கு தான் ஊற்றிக்கிறோம்.
இப்போ விழுப்புரம் ஏரியானாவே ஹீட் ஓவரா இருக்கும்.
வீட்டு தானே, வெயில் தான், வெயில் காலம் தான் வீட்டு தான்.
அதுக்கு அதுக்கு செட் ஆகிற மாதிரி தான் மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணா, வெயில் தகுந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்தாரு.
இப்போ வந்து என்னென்ன இப்போ என்னென்ன லட்சணம் பார்த்து இந்த மாடு வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
நல்லா முகம் லட்சணம், மாடு எந்த ஒரு இதுவும் கிடையாது, பூச்சம் கீச்சம் எதுவும் கிடையாது.
ம்,
லேடிஸ் கறக்கிற மாரி பிடிச்சிக்குது.
லேடிஸ் கலக்கிற மாதிரி நல்லா கைப்பழக்கமான மாட்டுல வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
சரி, இந்த மாடு வந்து உங்க நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
என்னண்ணா
நீங்க எதிர்பார்த்த கணக்குல முடிச்சு கொடுத்துருக்காரா?
அதோட கம்மியாக தான் முடிச்சு கொடுத்துக்கிறாரு ஓரளவுக்கு.
அதை விட கம்மியா தான் முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
சரி, ஓகே. அப்படியே அடுத்த மாட்டையும் பாத்திரலாங்க.
ஓகே.
இல்லைப்பா.
இப்போ இதுவும் பாத்தீங்கன்னா சைஸ் மாடு தான்.
ஆமாண்ணா.
இது உங்க ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கியிருக்காரு. வெள்ளைப்பால் மாடு, மடிக்கால் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமாண்ணா.
இது வந்து கண்ணு காலை கண்ணுங்களா பொட்டை கண்ணா?
இது கிடையாதுண்ணா.
கிடாரி கண்ணு.
ஆமாண்ணா.
சரி சரி. போட்டு எத்தனை நாள் இருக்குண்ணா?
இது போட்டு இப்போ ஒரு மூணு நாள் சொல்லிக்கிறாங்கண்ணா.
மூணு நாள் சொல்லியிருக்காங்க. சரி, நீங்க யார் இவருக்கா வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆமாண்ணா, அவருக்கு தெரியாது இருந்துச்சு. சரி, இதுமாரி அண்ணன் சொல்லி நான் இதுமாரி வர வச்சு இப்போ ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துருக்கேன் அண்ணனுக்கு.
ரெண்டு மாடு உங்களுக்கு ஒண்ணா அவருக்கு ஒண்ணா?
இல்லை, ரெண்டு மாடு அண்ணனுக்கு, எனக்கு ஒரு மாடு ஒன்று.
உங்க அவருக்கு ரெண்டு மாடு, உங்களுக்கு ஒரு மாடு. அவரு பேசுற கொஞ்சம் கூச்சப்படுறாரு, அதனால நீங்களே பேசுறீங்க.
ஆமாம். சரி,
இப்போ இந்த மாடு வந்து என்ன பட்ஜெட்ல முடிச்சிருக்காங்க?
இப்போ ஒம்பது ரூபா கம்மி பண்ணி சொன்னார்.
ஒன்பது ரூபா கம்மி வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
சரி, இது பால் அளவு எத்தனை சொல்லியிருந்தாரு?
பால் இது இது ஒரு பதினோரு லிட்டர் சொன்னார். அஞ்சு ஆறு.
பதினோரு லிட்டரு, அஞ்சு ஆறு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இது ஈத்தெல்லாம்
ஈத்து ஃபஸ்ட்டு ஈத்து.
ஃபர்ஸ்ட் ஈத்து. சரி ஓகே, நான் அப்படியே அந்த மாட்டுக்கு பார்த்துடலாம்.
ஆ ஓகே.
அது அந்த கண்ணு, அதுவும் கண்ணு மாடு தான்.
அதுவும் கண்ணு மட்டும்.
அது கண்ணு காலை கண்ணுங்களா பொட்டை கண்ணா?
அது காலக்கண்ணுண்ணா.
காலக்கண்ணோட இருக்கு.
ஆமாம்.
அது பால் அளவுல எத்தனை?
இது ஆறு ஒரு பன்னெண்டு லிட்டர் சொல்லிக்கிறாங்கண்ணா.
ஆறு அஞ்சு பன்னெண்டு பது பதினொன்னு பன்னெண்டா?
ஆமாண்ணா. பன்னெண்டுண்ணா.
பன்னெண்டு கொடுக்கும்.
ஆ
ஆஹ் இது வந்து இதுல எத்தனை ரேட்டு கம்மி பண்ணியிருக்காரு இந்த மாட்டுல? ஒரு ஏழு ரூபா கம்மி பண்ணியிருக்காரு.
ஆமாண்ணா.
சரி சரி. கண்ணும் மாடு பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகே. இப்போ இவர்கிட்ட மறுபடியும் ரெண்டு வருஷம் கழிச்சு மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கேன் நீங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் எப்படி இவரு வரவு செலவு பழ
பழனிக்காரு மாடு கொடுத்தது கேட்டு வந்துருக்காரு வாங்க. பழனிக்காரு மாடு கொடுத்தவரு கேட்டு வந்துருக்காரு வாங்க. பழனிக்காரு பழனிக்கு மாடு கொடுத்தவரு கேட்டு வந்துருக்காரு வாங்க.
வரவு செலவெல்லாம் எப்படி பழக்க வழக்கத்துலாம்?
ஆமாண்ணா, கொஞ்சம் பழைய வருஷம் முன்னாடி ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து ஒன்று பிடிச்ச மாட்டேன். அந்த யூடியூப் அப்போ பார்த்தது இப்போ யூடியூப்பில் பார்த்தேன். அப்புறம் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதுக்கு ஒரு மணி மூணு மணிக்கா வாங்கப்பா அப்படின்னு சொன்னார். அதுமாரி ஒரு மூணு ஐம்பதுக்கெல்லாம் மூணு இருபத்தஞ்சுக்கெல்லாம் அங்கே வந்துட்டோம் உள்ள.
மூணு இருபத்தஞ்சுக்கெல்லாம் வந்துட்டீங்க.
ஆமாம்.
எத்தனை மணிக்கு மாடு எடுத்தீங்க?
கரெக்டாக விடிகாலம் ஒரு ஆறரை மணிக்கு எடுத்தோம்.
ஆறரை மணிக்காட்ட எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ வரவு செலவுல எப்படிங்க? இப்போ பணம் மாத்துறது கை
இல்லை, கொஞ்சம் பணம் எட்டுன்னு வந்தோம். கொஞ்சம் அக்கௌண்ட்டில் மாற்றி விடுற மாரி.
அக்கௌண்ட்ல மா இல்ல, நான் இவர் கேரக்டரேஷன் எப்படி இருக்குங்கிற இவரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நல்ல இதுதான்,
நல்ல இதுனா
அவர் நல்ல பார்ட்டி தான், ஒன்றும் அப்படி இப்படின்னு கிடையாது.
இன்னும் மோசம் இருக்காது.
இல்லை இல்லை, நம்ம நேராக தான் பேசுகிறாரு கொள்றாரு.
சரி சரி. ஏன்னா அதனாலதான் ரெண்டு.
அப்படி கமிஷன் கிமிஷன் எதுவுமே கிடையாது.
சரிங்க,
நம்ம நேர் மூலியமாக தான் வச்சு பேசுகிறாரு நம்ம எதிர்க்கு.
நம்மளே பக்கத்துல வச்சு பேசுறங்காட்டி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ மாட்டுல எல்லாம் கோளாறு வந்து ஏதாச்சும் மாத்தி இருக்கீங்களா?
அதெல்லாம் நல்லா பார்த்து கொடுக்குறாரு. சுயி எல்லாமே மடி எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான் நமக்கு எடுத்து தர்றாரு.
எடுத்தா கொடுக்குறாரு.
ஆமாம்.
ஏன்னா இப்ப மாட்டுல நான் கேக்குறது வந்து நீங்க வாங்கிட்டு போறீங்க, கொண்டு வர மாட்டுல ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கூப்பிட்டு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணி
ஆ அவர் சொன்னார், இதுமாரி எதனா ப்ராப்ளம்லாம் மாற்றிக்கணும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்.
மாத்தியே கொடுக்குறேன்ட்டாரு.
ஆமாம், கேரண்டி போ சொல்லி தான் கொடுத்தாரு.
மாட்டுக்கு கேரண்டி இருக்கு, எல்லா மாட்டுக்குமே கேரண்டி சொல்லி கொடுக்குறாரு.
ஆமாம், எல்லா மாடும் கேரண்டி பண்ணி தான் சொல்லி கொடுத்தாரு.
சரி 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 ஓகே. நான் கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. அடுத்த தடவை மாடு வாங்குறதுக்கு நீ எப்போ வருவீங்க?
கண்டிப்பாக வருவோம். இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்தாலும் வருவோம்.
ஆறு மாசம் கழிச்சு.
ஆமாம்
அப்ப வந்து இந்த மாடு எப்படி கறக்குது என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்குறோம், தெளிவா சொல்லுங்க.
ஆமாம், வீட்டில் பார்த்து ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. இவர்கிட்ட கொஞ்சம் குறைன்னு சொன்னா என்ன சொல்லலாம்?
ஒன்றும் குறையில எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
இல்ல இவரு மணிகண்டன் கிட்ட
ஒரு குறையும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா.
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு குறையில்லை.
குறை இல்லை.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.